ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போவும் ஒரே மாதிரி இருக்குது கறி குழம்புலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் கேட்குறாங்களா? அப்போ ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இந்த குழம்பு பொடிலாம் காலியான சமயத்துலேயும் இது உங்களுக்கு நல்லா கை கொடுக்குங்க. இதுக்கு இப்போ நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு டீஸ்பூன் வந்து தனியா, நம்ம செய்ய போகிற அளவு வந்து ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள், மிளகு தூள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் வந்து இப்போ மிளகாவே அப்படியே எடுத்து போட்டிருக்கேன், அது ஒரு டீஸ்பூன். இது எல்லாமே வந்து நம்ம சாதாரணமாக எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இதெல்லாம் வறுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம தேங்காவையும் போட்டுட்டு வறுத்துக்க வேண்டியதாங்க. இது வந்து ஒருவேளை உங்கள் வீட்டில் மிளகாத்தூளுமே இல்லை, சுத்தமாகவே இல்லை அப்படிங்கும்போது, அதாவது சிவப்பு தனி மிளகாத்தூள் வாங்கி வச்சுருப்போம்ல, அதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதுலேயே ஒரு அஞ்சு மிளகா கிட்ட சேர்த்துக்கலாங்க. நீட்டு மிளகா, காஞ்ச மிளகா. நம்மக்கிட்ட அது தனி மிளகாத்தூள் மட்டும் இருக்குது, குழம்பு தூள் தான் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த மாதிரி இது மட்டுமே போதும். இதுக்கு மிளகா நான் இப்போ போடலை. இதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம அது தனியாக வறுத்துட்டு ஆற வச்சு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடணுங்க. இப்போ இதுக்கு வந்து ரெண்டு பட்டைத்துண்டு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, சோம்பு ஒரு டீஸ்பூன், இது எல்லாம் போட்டுட்டு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை ஒரு கொப்பு, சாம்பார் வெங்காயம் போட்டிங்கன்னா எப்போவுமே எந்த மட்டன் குழம்பாக இருந்தாலும் சரி சிக்கனாக இருந்தாலும் சரி ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாம்பார் வெங்காயம் எப்போவுமே என்வி செய்கிறதுனால சாம்பார் வெங்காயம் பயன்படுத்தி பாருங்கள், டேஸ்ட் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் நமக்கு. நல்லா இப்போ தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் நல்லா கட் பண்ணி சும்மா அதெல்லாம் ரஃப்பாக நீங்கள் சாப் பண்ணிங்கன்னா போதும். சாம்பார் வெங்காயம் அப்படியே முழுசாகவே போட்டுட்டோம். இப்போ இந்த அளவுக்கு இது வந்து பேஸ்ட்டு நல்லா இருக்கணுங்க அரைச்சது. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதே போல் மேக்ஸிமம் நீங்கள் சமையலில் கல் உப்பு சேர்த்துட்டே வாங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. சால்ட்டு நம்ம அந்த இதுவோட பவுட்ரு ஃபார்மில் இருக்குல்ல, அந்த இதை விட உங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த மாதிரி மாற்றிக்கிட்டோம்னா நமக்கு நல்லதுங்க. இப்போ நம்ம அந்த அரைச்ச விழுதையும் போட்டு, இப்போ எங்கிட்ட வந்து தனி மிளகாத்தூள் இருக்குது, இது குழம்பு தூளில் வெறும் தனியாக தனியாக மிளகாவை வந்து காய வச்சு நான் வந்து அரைச்சி வச்சுப்பேன் எப்போவுமே. அதுதான் அந்த தூள் தான் நான் இப்போ ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது வந்து காஷ்மீரி சில்லிங்கிறதுனால கலருமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் செய்கிறது வந்து சிக்கன் குழம்புங்கிறனால சிக்கனை நல்லா கழுவி அலசிட்டு நம்ம இப்போ அதில் ஆட் பண்ணிட்டோங்க. இப்போ இது வெந்து வந்தோன்னா அவ்வளோதான், நமக்கு டக்குன்னு இது ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வறுத்து அரைச்சிட்டு செய்கிற குழம்பு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அப்போல்லாம் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா அம்மியில் வச்சு அரைச்சிட்டு செஞ்சு கொடுப்பாங்க இந்த குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அம்மி இல்லாட்டியுமே நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போதுமே ஓரளவுக்கு நம்ம ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான் அந்த டேஸ்ட்டு கொண்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு அன்னைக்கு நான் என்ன பண்ணேன், எங்கள் வீட்டில் கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டுடலாம், அப்போ அது வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஒன்றும் இல்லைங்க, சும்மா சாதாரணமாக மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமாக தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பெசரி வச்சுட்டேன். இப்போ அதுதான் அப்படியே எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இது நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அது ரெடியான அந்த ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம டீப் ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இதுவும் ரெடி ஆகிடும். சட்டுன்னு சமையலை முடிச்சுட்டு சண்டே அன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். எல்லாருக்குமே ஃபுல் டே ஒர்க்காக தான் இருக்கும் லேடிஸ்க்கு. அதனால சொல்கிறேன், இந்த மாதிரி சீக்கிரமாக வேலையை முடிச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாங்க. நமக்கு இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கப்புறம் கூட நம்ம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.